உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து எதிர்வருகின்ற பதினாலாம் தேதிக்கு பிறகு வந்து பாராளுமன்றத்தில் இருப்பாரா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக இந்த வீடியோ தேவையில்லை அப்படின்னு நினைப்பவர்கள் வந்து வீடியோ வந்து கடந்து போகலாம், அல்லது வந்து ஸ்கிப் பண்ணி போட்டு போகலாம். புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதிர்வருகின்ற பதினாலாம் தேதிக்கு பிறகு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பாரா இல்லையா அப்படின்ற விஷயம், இது சம்பந்தமான வழக்கு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு புனையப்பட்ட வழக்காக சொல்லப்படுகிறது, பார்க்கப்படுகிறது. ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த வழக்கில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வெல்லுவாரா இல்லையா அப்படின்றது பொறுமையாக இருந்து பார்க்கணும். இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கிறது. ஆனால் இதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா இந்த வழக்கில் வந்து தோத்தால் அதுக்கு அடுத்த பட்டமாக க சகோதரி கௌசல்யா அவர்கள் வந்து பாராளுமன்றம் செல்வார். சரி, இதுகள் இருப்பதற்கு முன்பதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய நேரலையில வந்து இன்று சொன்ன விஷயம், நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பகிர்ந்திருந்தார். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுக்கு வந்து நன்றி தெரிவிக்கின்ற வகையில் ஒரு வீடியோ பகிர்வு ஒன்று ப பகிர்ந்திருந்தார். உண்மையில சில நேரங்களில் சில நல்ல விடயங்கள் யார் சொன்னாலும், வயதுக்கு மூத்தவர்கள் சொன்னாலும் சரி, இளையவர்கள் சொன்னாலும் சரி, அதை நாங்கள் எடுத்து கொள்வது வந்து அவரவருக்கு நல்லம். அந்த வகையில் நான் நிறைய விஷயங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய நல்ல விஷயங்கள் வந்து செய்கின்ற பொழுது அதை வந்து ஏற்றுக்கொள்கிறது. ஏன்னு சொன்னால், ஒருத்தர் வந்து எதிர்பாராத விதமாக உதவி செய்கின்ற பொழுது அந்த உதவி என்றைக்குமே எங்களுடைய மனசில் இருக்க வேண்டும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அதாவது ஸ்பெஷல் லைட், அதாவது வந்து விஐபி லைட்டை பயன்படுத்தி வாகனம் ஓடியதன் விளைவாக போலீசாருக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இடையில ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள் காரணமாக அதுக்கப்புறமாக வழக்கு நடந்தது. வழக்குக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வச்சு சாவகச்சேரியில் வச்சு கைது செய்தார்கள். அதுக்கப்புறமா நான் அடுத்தடுத்த டிசிசி கூட்டங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா பேசக்கூடாது என்பதற்கான இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே பொதுவாக தெரியும், டாக்டர் அர்ச்சுனாவை பின்பற்றுபவர்கள். அதனை கடந்து அப்படியே போகின்ற பொழுது இதனுடைய விசாரணை, அதாவது சிறப்புரிமையை பயன்படுத்துகின்ற சிறப்புரிமையை வந்து ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிறப்புரிமையை வந்து மீறி இருக்கின்றார், அல்லது அந்த சிறப்புரிமையை பயன்படுத்துகின்ற பொழுது அதனை வந்து ஒரு பொது வழியில வந்து ஒருவர் வந்து அசிங்கப்படுத்துகின்றார் அப்படின்ற பொழுது அது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் பாராளுமன்றத்தில் வந்திருந்தால் இது சம்பந்தமாக அந்த போலீசார் வந்து அங்கே அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த வழக்கு விசாரணைக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைக்கு இல்லை, கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னம் இது சம்பந்தமான தீர்வு அல்லது இது சம்பந்தமான விசாரணைகள் அங்கே நடக்கின்ற பொழுது திரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் அவர்கள் பிரசன்னமாக இருந்தார். டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் அந்த குறிப்பிட்ட கயேந்திரகுமார் அவர்கள் இருவருக்குமே இடையில வந்து வேறு வேறு தகவல் பரிமாற்றங்கள் இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா எங்கே போகிறார் அப்படின்றதுக்கு கயேந்திரகுமார் அவர்களுக்கு தெரியாது. டாக்டர் அர்ச்சுனா வந்து பிரசன்னமாக இருக்கின்ற பொழுது அங்கே கயேந்திரகுமார் அவர்களும் வந்திருந்தார். ஆனால் போலீசாருக்கு சாதகமாக ஆளும் கட்சியினுடைய ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து போலீசாருக்கு சார்பாக பேசுகின்ற பொழுது அந்த இடத்துல எழுந்த கயேந்திரகுமார் MP அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக பேசினார். இங்கே வந்து யார் வந்து இந்த சிறப்புரிமையை வந்து அசிங்கப்படுத்தி இருக்கிறார், அது வந்து அதனை வந்து தவறான வகையில் வந்து பொது இடங்களில் பகிரப்பட்டிருக்கிறது, அது சம்பந்தமான வீடியோக்கள் ஆதாரங்கள் எல்லாவற்றையுமே வந்து பாராளுமன்றத்தை சமர்ப்பிக்குமாறு டாக்டர் அர்ச்சுனாவிடம் சொன்னதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது மட்டும் இல்லாமல் அதை பொது வழியில வந்து நன்றியை வந்து தெரிவிச்சிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. உண்மையில எதிர்பாராத விதமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் MP கயேந்திரகுமார் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து செய்த உதவி அப்படி என்ற பொழுது அது டாக்டர் அர்ச்சுனாவின் பக்கம் அது வருகின்றதா இல்லையா அப்படின்றது, இது யாரில் பிள்ளை அப்படின்றது வந்து நீதிமன்றம் முடிவெடுக்கணும், அனுராதபுர நீதிமன்றம். ஆனால் பாராளுமன்றத்தில் வந்து அந்த இடத்துல அந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக டாக்டர் அர்ச்சுனா தான் தனியாக நிற்கிறேன் அப்படின்னு யோசிக்கின்ற பொழுது வந்து உதவி செய்ததை வந்து கயேந்திரகுமார் அவர்கள் உதவி செய்ததை வந்து சொல்லியிருந்தார். சரி, இது ஒரு புறம் இருக்க, இந்த நன்றி விஷயம் இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு இருக்கின்ற பொழுது தன்னுடைய வைத்திய பதவியை துறந்து விட்டு வரவில்லை அப்படின்னு சொல்லி ஒருவர் வழக்கு போட்டிருக்கார். இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள், அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் அவரை அணுகி அவர் ஊடாக வழக்கு போட்டதாக சொல்லப்படுகிறது. இல்லை டாக்டர் அர்ச்சுனா மீது இருக்கிற வீண்பழி சுமத்துகின்ற சிங்களர் அவர்கள் வந்து வழக்கு போட, இப்படி நிறைய விஷயங்கள் இது சம்பந்தமாக பேசப்படுது. ஆனால் அதை கடந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிறாரு. அதனுடைய இறுதி தீர்ப்பு நாளை மறுதினம் பதினான்காம் தேதி வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த வெ இதுல வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் நம்பிக்கையாக சொல்றார், தான் வந்து வைத்தியசாலையிலிருந்து பதவி நீக்கம் செய்ததுக்கு அப்புறமாகத்தான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன் என்று சொல்லி. ஆனால் அவர்களோ இல்லை, டாக்டர் அர்ச்சுனா வைத்தியசாலை வைத்தியசாலையிலிருந்து அந்த பதவி நீக்கம் செய்யாமல் அவர் பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிரசன்னமாக இருந்தார், அல்ல அதில் போட்டி போட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு இதுல விளங்கலை. இப்போ வந்து இலங்கையை பொறுத்தவரையில எல்லாமே வந்து கணனிமயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். டாக்டர் அர்ச்சுனா வந்து பதவி விலகிட்டுத்தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டாரா இல்லையா அப்படின்ற விஷயம் இலகுவாக கண்டுபிடிக்க முடியும். வைத்தியசாலையினுடைய அந்த அவங்களுடைய வெப்சைட்டை வந்து எடுத்து பார்த்தா அதில் வந்து வடிவாக போட்டிருப்பாங்க, இவர் வந்து எப்போ வரைக்கும் பதவியில் இருந்தார், என்னென்ன வைத்தியசாலையில் பதவி இருந்தார் சொல்லி டாக்டர் அர்ச்சுனாவோட பேரை அடிக்கின்ற போது அந்த அவங்களுடைய வைத்தியசாலையினுடைய தொழிலாளர்கள் டீட்டெயில்ஸில் வந்து நிச்சயமாக இருக்கும். இல்லை அந்த திட்டம் வந்து இன்னும் கணனிமயப்படுத்தப்படவில்லை அப்படின்னு தெரியவில்லை. சரி, இவர்கள் டாக்குமெண்ட் பத்திரங்கள் பெற்றுத்தான் அதனை வந்து உறுதிப்படுத்துவதாக இருந்தால் அதுக்கான கால அவகாசம், அதாவது மூன்றாவது வழக்கம் நாலாவது வழக்கம் அது முடிவு தெரியும். சரி, பார்ப்போம் நாங்கள். அதுக்கப்புறமாக இந்த இடத்துக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பதவி விலகியதுக்கு அப்புறமாக சகோதரி கௌசல்யா வந்து அந்த பதவியை வந்து வகிப்பார் அப்படின்னு சொல்லி பேசப்படுறது. இதில் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது வந்து தன்னுடைய ராசி மீன ராசி அப்படின்னு சொல்லி, அதனால அந்த ராசி பலன்களில் வந்து குருப்பெயர்ச்சி காரணமாக தனக்கு வந்து அஷ்டங்கள் நடக்கலாம், நல்லது நடக்கலாம் அப்படியான விஷயங்கள் வந்து சொல்கிறார். அப்போ பதினான்காம் தேதி தான் இந்த ராசி மாறுகிறது. அதே நேரத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய வழக்கும் வந்து அன்றுதான் இருக்கிறது. இப்போ என்னை பொறுத்தவரையில் எனக்கு வந்து இந்த ராசி பலன் அதுகளில் வந்து எனக்கு நம்பிக்கையோ இதுவோ இல்லை, என்னுடைய உழைப்பை மட்டுமே நம்புறவர். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சரி அதில் நம்பிக்கை இருக்கா இல்லையா அவருக்கு தெரியல. ஆனால் அவற்றை அந்த ஒரு சில விடயங்களை வந்து இணையத்தில் பார்த்ததை வந்து பகிர்ந்திருந்தார். உண்மையில அப்படி ஒரு விஷயங்கள் நடந்தால் எதிர்காலத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மாகாண சபையினுடைய முதல்வருக்கு வந்து போட்டி போடுவார். அதுக்கான அரசியல் கட்ட நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுவார். இன்னும் ஒரு விஷயம் வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கின்ற பட்சத்தில், அல்லது இப்போ வந்து டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இந்த என்பிபி அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தோற்றதுக்கு அப்புறமாக வந்து வெகு விரைவாக அல்லது விறுவிறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாகாண சபை தேர்தலை முன்வைத்து அதற்கான முதல்வரை யாருன்னு சொல்லி தெரிவு செய்வதற்கான போட்டியில வந்து களமாட இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அவர்கள் வட பகுதியை பொறுத்தவரையில த வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய பிரதேசங்களில் வந்து அவர்களுக்கு வெற்றி வாகை இல்லை அப்படின்றதன் காரணமாக அடுத்த கட்டத்தை நகர இருக்கிறார்கள். உடனடியாக வந்து இந்த மாகாண சபை தேர்தலை முடித்து விட்டால் நான்கு வருடங்கள் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி இந்த இடத்துல டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இதுல வந்து இந்த நீதிமன்றம் எப்படி ஒரு முடிவை எடுக்கிறதோ அந்த முடிவை பொறுத்தான் அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கிறது. வெற்றி பெற்றால் டாக்டர் அர்ச்சுனா இந்த வழக்கில் இருந்து தொடர்ந்து பாராளுமன்றத்தை பயணிப்பார். தோற்றால் அதுக்கு அடுத்த பகுதியா அடுத்தபடியாக வந்து சட்டத்தரணி கௌசல்யா அவர்கள் வந்து பயணிப்பார். இதுதான் வழமையாக இருக்கிறது. இதுக்கப்புறமா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நிறைய வேலைகள், நிறைய மக்களை சந்திக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு பிரதிநிதிகளை சந்திக்கிறது, வெளிநாட்டு பயணங்கள், இப்படி நிறைய விஷயங்கள். வெளிநாட்டில் போயிட்டு மக்களிடம் வந்து சந்திக்கின்ற பொழுதுதான் அவர் வந்து இந்த அடுத்த மாகாண சபை தேர்தலை வந்து எதிர்நோக்குவது, இது சம்பந்தமான திட்டங்கள், மக்களிடையான நேரடி சந்திப்புகள், வே அதை விட இந்த மாகாண சபை சந்த சம்பந்தமான நிறைய வேலைப்பளுக்கள் எல்லாமே வந்து அவர் இருக்கிறார். அவர் வந்து இந்த அரசியல் பயணம் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் கடந்திருக்க நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவங்கள், நிறைய படிப்பினைகள் எல்லாமே கடந்து வந்தாலும் இனி வருகின்ற காலங்கள் அவருடைய வாழ்க்கையில வந்து மிக மிக ஒவ்வொரு அடியும் வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு படியும் வந்து மிக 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 அவதானமாக ஒவ்வொரு படியையும் தூக்கி வைக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு விஷயம் வந்து மிக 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 அவதானமாக தான் நகர்ந்து கொண்டு போறார். அப்படி இருந்தும் சில நேரங்களில் சில விஷயங்கள் அவரை வந்து நசுக்குகிறது, அல்லது வந்து அவர் வந்து ஒரு சில இடங்களில் நம்பிக்கையின் விளைவாக அவர் வந்து அதில் ஏமாற்றப்படுகிறார். அது வந்து இங்கே தொடர்ச்சியாக ஏமாற்றம் அல்லது இந்த துரோகம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த பயணம், அதாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற இந்த பயணம் எதிர்வருகின்ற, அதாவது நாளை நாளை மாறுதல் இந்த ஒரு சில நாட்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக பயணிப்பாரா, இல்லை சகோதரி கௌசல்யா பாராளுமன்ற உறுப்பினர் பயணிப்பாரா அப்படின்றது வந்து என்ன ஒரு சில தினங்களில் வந்து தெரியும். அப்படி வருகின்ற பொழுது பார்க்கலாம் அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி மாறுகின்றது. எதுவாக இருந்தாலும் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டு, நல்ல நல்லதாக நடக்கும் அப்படின்னு சிந்தித்து கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.